திருவாரூரில் தனி ஒரு மனிதனாக ஒரு வருட காலமாக ஆதரவற்றோருக்கு உணவு வழங்கி வரும் சேவை மனிதர். திருவாரூர் ஐ.பி கோவில் தெருவைச் சேர்ந்த சிவக்குமார் ஸ்ரீ கற்பக விநாயகா பிரிண்டர்ஸ் என்ற பெயரில் திருவாரூரில் ஸ்கிரீன் பிரிண்டிங் கடை நடத்தி வருகிறார். இவர் கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இருந்து வீதிகளில் தங்கியிருக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு உணவு வழங்கி வருகிறார். சிவக்குமார் தனக்கு வரும் சொற்ப வருமானத்தில் அன்புதவும் கரங்கள் என்கிற அமைப்பை நண்பர்கள் உதவியுடன் ஆரம்பித்து அதன் மூலம் சாலைகளில் தஞ்சமடைந்திருக்கும் ஆதரவற்றோருக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உணவு, பிஸ்கெட், காலணிகள், போர்வை போன்ற பல்வேறு உதவிகளை ஒரு வருட காலமாக செய்து வருகிறார். தற்போது 14 நாட்கள் ஊரடங்கு அமலில் இருப்பதனால் தினமும் 100 ஆதரவற்றோர் மற்றும் மனநோயாளிகளுக்கு மதிய உணவினை வழங்கி வருகிறார். இவர்களுக்கான உணவை அவரது வீட்டிலேயே மனைவி உமா மகேஸ்வரி, மகன்கள் ராய், ரபீஷ், பிரபு, வெங்கட பிரசன்னன் ஆகியோர் இணைந்து தயாரித்து தானே நேரில் சென்று உரியவர்களை அடையாளம் கண்டு கொடுத்து வருகின்றனர். எவ்வித எதிர்பார்ப்புமின்றி சத்தமில்லாமல் ஒரு வருட காலமாக இந்த பணியினை செய்து வரும் சிவக்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினரையும் அவரது அன்புதவும் கரங்கள் அமைப்பையும் அவருக்கு நிதி உதவி செய்து வரும் நண்பர்களையும் திருவாரூர் நகர மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். இதுகுறித்து சிவக்குமார் கூறுகையில், தனக்கு உறுதுணையாக இருக்கும் குடும்பத்தாருக்கும் தமிழரசி ஆப்செட் ராஜேஷ், ஆசிரியர் வெங்கடேஷ், ரஜினி என்கிற ஆனந்தராஜ் போன்ற நண்பர்களுக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
அது வந்து மொத்தமாக ஒரு 2 பேருக்கு மட்டும், 2 பேருக்கு 3 பேருக்கு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் அன்பு உதவுங்கரங்கள்னு ஒரு அமைப்பை உருவாக்கி நாங்கள் அந்த இல்லை மெயினாக இல்லாதவங்க, ரோட்டோரம் உள்ளவங்க, மெயினாக அதுக்கப்புறம் மனநல பாதிக்கப்பட்டவங்கலாம் சாப்பாடு இல்லாமல் போய் ஹோட்டல் கடைக்கார இது எடுத்து சாப்பிடுவாங்க. அது என் மனசை பாதிச்சுது. அதனால் இந்த சாப்பாடு வந்து நாங்கள் செஞ்சு மெயினாக மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் செய்கிறோம். இது வந்து மற்றவங்களும் உதவி செய்கிறாங்க. என்னுடைய சொந்த உழைப்பால் நான் வந்து சொந்தமாக ஸ்க்ரீன் பிரிண்டிங் பண்ணியிருக்கேன். அது மூலிமா அந்த சொந்த காசை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறேன் நான். மற்றபடி மற்ற நண்பர்கள் நான் நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த அமைப்பு வந்து அன்பு உதவுங்கிறவங்களுக்கு நான் சொந்தமாக செய்கிறேன். எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்குது, அவ்வளோதான் எனக்கு.